வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் காடுவெட்டியார் குரு என்றழைக்கப்படும் ஜே குரு என்கிற ஜே குருநாதன் தமிழக அரசியல்வாதி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னணி தலைவராகவும் மாநில வன்னியர் சங்க தலைவராகவும் பணியாற்றியதை பற்றி தான் காண இருக்கின்றோம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள காடுவெட்டி கிராமத்தில் பிப்ரவரி 1, 1961ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை ஜெயராமன் படையாச்சி மற்றும் தாயார் கல்யாணி அம்மாள் ஆகியோர் ஆவார். இவரின் தந்தையார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகி ஆவார். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசின் நெருங்கிய உறவினரும் ஆவார். இவரது தந்தையார் குரு சிறிய வயதாக இருக்கும்போது எதிரியால் கொல்லப்படுகிறார். பின்னர் குருவின் குடும்பம் தன் தாயாரின் சொந்த ஊரான கும்பகோணத்திற்கு செல்கின்றனர். இவர் பள்ளி படிப்பை கும்பகோணம் பானாதுரை உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் MA வரலாறு பெற்றவர். இவர் 1986இல் காடுவெட்டியில் திமுகவின் கிளை செயலாளராக இருந்தார். தங்கள் பகுதியில் வன்னியர்களுக்கு திமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்பதால் கட்சியிலிருந்து விலகினார். பின்னர் வன்னியர் சங்கத்தை விரிவுபடுத்துவதற்காக MK Rajendran, Veeraboga Mathiyazhagan ஆகியோர் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் குருவை வன்னியர் சங்கத்தில் இணைத்தனர். படிப்படியாக செயற்குழு உறுப்பினர், ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட செயலாளர் பதவி வகித்து பாமகவில் வளர்ந்தார். பின்பு வன்னியர் சங்க தலைவராக பதவியேற்றார். இவர் அரியலூர் மாவட்டத்தில் மாற்று சமுதாய சமநிலையை கருத்தில் கொண்டு 7 அம்பேத்கர் சிலைகளை திறந்து வைத்தார். தன் சொந்த மாவட்டமான அரியலூரில் இரட்டை குவளை முறையை ஒழித்தவர். வன்னியகுல சத்திரிய இளைஞர்களால் மாவீரன் குரு என்று அழைக்கப்பட்டார். இருமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும் எளிமையாக இருந்துள்ளார். குரு தன் சமுதாய வளர்ச்சிக்காக வாழ்வின் இறுதி நாள் வரை போராடியுள்ளார். இவர் 2 முறை குண்டர் சட்டம் பாய்ந்து சிறை சென்றுள்ளார். 2001இல் ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் மற்றும் 2011இல் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றியும் உள்ளார். நுரையீரல் தொற்று காரணமாக அவதிப்பட்டு வந்த இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். 2018 மே 25 அன்று இவரது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமானதால் சிகிச்சை பலனின்றி அன்று இரவு காலமானார். பின்னர் அவரது உடல் தன் சொந்த ஊரான
காடுவெட்டி கிராமத்தில் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
நமது பகுதியில் வாழ்ந்து மறைந்த ஐயா மாவீரன் காடுவெட்டியார் குரு அவர்களுக்கு புகழ் வணக்கத்தோடு நன்றி, வணக்கம் உறவுகளே.